சார் வணக்கம் சார், வணக்கம் சார், வணக்கம் சார். நானும் பல தொழில் பார்த்தேன், ஒன்றும் ஒத்து வரல. இப்போ பைனான்ஸில் இறங்கியிருக்கேன் சார். ஆமாம், நம்ம கம்பெனி பேர் வந்து அசுபதா பைனான்ஸ் கம்பெனி. ஆமாம் சார், நானும் பல தொழில் பார்த்தேன். இப்போ வண்டி வாங்கி விற்கிறது. நம்மகிட்ட ரெண்டு வண்டி இருக்குது. ஆனால் ஒரு வண்டி அருமையான வண்டி இருக்குது. ஆனால் டிக்கி அடி வாங்கியிருக்கு. டூம் லைட்டு கொஞ்சம் பவர் கம்மியாக இருக்குது. ஆனால் ஆயில் ஒரு வாரமாக லீக் ஆகிக்கிட்டு இருக்கு.
சகல ரொம்ப ஓட்டை ஆயிடுச்சோ?
ஆமாம், இல்லை நம்மகிட்ட ஒரு வண்டி புதுசாக ஆப்பிட்டு இருக்குல்ல.
சரி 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 சரி.
ஆமாம் சார், அந்த வண்டி தான் இருக்குது உங்களுக்கு. ஓகேன்னா சொல்லுங்க, போட்டு தரேன். இல்லைன்னா இன்னொரு வண்டி இருக்குது, ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு மாடலு.
அது என்ன மாடலு?
ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் ஒன்று இருக்குது சார், கோகோ பீக்கா. ஆமாம் சார், கோகோ பீக்கா. அது ஓகே ஆகும். உங்களுக்கு உட்காந்தா எடுத்துக்கோங்க,
கோகா பிக்கா மைலேஜ் நல்லா கொடுக்குமா சால?
நல்லா கொடுக்கும்.
ஆ,
ஃபுல்லாக போயிருச்சு, நல்லா கொடுக்கும். மைலேஜ் பிரிச்சு போடுவேன். கியர் ராடு மட்டும் முறையாக இருக்கணும்.
பிரேக்கு போட்டால் சங்கு நிற்குமா?
ஐயோயோ, சங்கு தான் சக்கு சக்குன்னு பிரேக்கு நிற்கு. அம்மா கம்பெனி பெரிய கம்பெனி.
போடுறா போடுறா.
ஆமாம் சார், நம்மகிட்ட பல இது இருக்கு. நானும் பல தொழில் பார்த்து ஒன்றும் செட் ஆகலை. இப்போ வண்டி வாங்கி விற்கிற இதே இப்போ நல்லா தெரியுது.
ஆமாம்மா
ஆ, ஆனால் நம்மக்கிட்ட இப்போ வந்திருக்க மாடலும் நல்லா இருக்கு, ரொம்ப சிறப்பாக இருக்கு. ஆ ஐயா, உங்களுக்கு ஐயா ஐயா உங்களுக்கு நல்ல வண்டி இருக்கு. நீங்கள் நினைக்கிற மாதிரி இல்லை. ஒரு ரெண்டு ஓனர், ரெண்டு ஓனர் தான். நீங்கள் மூணாவது ஓனராக இருக்கலாம். ஐயா, நீங்கள் மூணாவது ஓனர் இருக்கு. தேவைன்னா வாங்கிக்கிறீங்களா, வேற ஆள் இருக்கேன்.
சகல, எனக்கு இன்ஜின் பிரிக்காத வண்டி தான் வேணும்.
ஆ, இன்ஜின் பிரிக்காத வண்டி வேணா நம்ம பாடிய உடனே வாங்க முடியாது. ஏன்டா இந்த காலத்தில் இப்படி இருக்கேடா, இன்ஜின் பிரிக்காத வண்டி வாழ்நாளே பார்க்க முடியாது. நம்ம பார்க்கல புதுசாக நினச்சிக்கலாம், புது இன்ஜின். அதான் சரி, நம்மகிட்ட வண்டி வந்திருக்கு, தேவைன்னா பார்ப்போம். இல்லைன்னா நம்மகிட்ட வேற இடத்துல பல ஆர்டர் நம்மகிட்ட இருக்கு. ஆமாம், லூனா. ஐயா ஏன் லூனா இருக்கு. ஆனால் லூனாவோட ஒருத்தன் பூனா இருக்கேன்.
அந்த பூனா யாரா?
அவன் யாரும் இன்னும் கொஞ்ச நேரத்தில் தெரியும், கண்டுபிடிக்க தானே வந்து. ஆ, லூனாவோட ஓனரு பூனா, பூனாவோட சைடு ஓனரு சூனா,
பூனா சூனாவோட சைடு ஓனரு ஏனா பூனா.
சூனாவோட சொல்லு கேனா பூனா. அப்படின்னா கேட்டு புரியும் அந்த ஓனர். நம்மகிட்ட பல கார் இருக்கு, ஒத்து வந்தால் பார்ப்போம். இல்லைன்னா நம்ம தொழில் உங்களுக்கு தேவைன்னா சொல்லுங்க. ஆமாம் சார், ஆமாம் ஆமாம் பண்ணிக்கிறோம். ஆ வண்டி ஆ நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.
வள்ளி சீராஜ் வெள்ளாப்புடு வெள்ளாப்புடு வெள்ளாப்புடு.
ஆ பண்ணிக்கிறோம் பண்ணிக்கிறோம். ஆ டிக்கி அடி வாங்கிருச்சு சார், அச்சு புழிஞ்சிருக்காங்க. டூம் லைட்டு பவர் கம்மியாக இருக்கு.
கொஞ்சம் பவர் ரொம்ப இருக்கு. நம்ம ஒரு லை வண்டி பார்த்து இன்னும் இவங்க எங்கிட்ட கொடுத்துக்கிட்டு இருக்காங்க, ஒன்றுமே புரியலையடா. நான் பைனான்சியரா வெஞ்ச பைனான்சியரானே தெரியும். ஆ சரி சார், இப்போ ஒரு வாரமாக வண்டி லீக் ஆகிட்டு இருக்கு ஆயிலு.
ஆ
இன்னும் நாலு நாளில் சரியா இருக்கு சார்.
ஆஹா.
ஆ பண்ணிக்கிறோம். ஆயில் மாற்றி நான் கொடுக்க மாட்டேன், மாற்றி வேணா வச்சுக்கணுமே அப்படின்னா ஓகே சொல்லுங்கம்மா. வாங்கம்மா. வணக்கம்மா.
சீராஞ்சோப்பு வெள்ளப்புடு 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 வெள்ளப்புண்டு.
அடையாண்டில் ஊச்சு. நானே என்ன பண்ணிக்கிட்டு இருக்கேன், நான் என்ன தொழில் பார்த்துக்கிட்டு இருக்கேன்?
ஏய் நான் வியாபாரம் பார்த்துட்டு இருக்கேன்ல.
ஏய் இருமா, நானே சார் சார் இருமா சார், நான் ஒரு லூசு விட்டா மாட்டிக்கிட்டேன். இருமா, பைனான்சியர் ஹலோ, கஸ்டமர் கஸ்டமர் ஐயா, இந்தா ஒருத்தன் ஒரு லூசு முண்டை, சரி சார். அட போன்ல ஒன்னே சொல்லலாமா சார்? இந்த வண்டி என்னடா கிளியர் ஆகல குத்துறா. இங்க பேசிக்கிட்டு இருக்கோமா சார்? வைங்க சார், வைங்க சார், போல வைங்க சார்.
முதல்ல போட.
ஆண்டா போட்டுக்கிட்டு சரிங்க சரிங்க, என் பொழப்ப பார்க்க விடுங்க.
ஏய் நான் பாட்டுக்கு வியாபாரம் பார்த்துட்டு இருக்கேன். பொழப்ப பார்த்தா என்ன பொழப்ப பார்த்த?
ஏய் நல்லா இருக்கடா ஆளு.
ஏய்
நான் போட்டா டான்ஸ் இப்படி போடுறோம்டா, நமக்கு ஏத்த அளவு வந்து இங்கிட்டு வரவே மாட்டேங்கிறாள்.
ஏய்
மணப்பாறை நாடியே தான் போகணுங்கிறா.
ஏய் ஏய் நான் பாட்டுக்கு வியாபாரம் பார்த்துட்டு இருந்தேன்ல, நீ என்னத்துக்கு இங்க வந்த?
அப்படின்னா நான் ரூமை காலி பண்ணி வந்தாச்சேன். யாரு சரிங்க, நான் பாட்டில் என் தொழிலை பார்ப்போம்.
நான் பாட்டுக்கு ஏன் தொழிலை பார்த்துட்டு இருக்கேன், நீ
நான் தான் பல தொழில் பார்த்தேன், ஒரு தொழிலோட ஒத்து வரல.
தொழில் என்னத்தை பார்த்த?
டேய் சகல, கைத்தொழில் பார்க்க வேண்டியதாடா.
ஐயா கைத்தொழில் பார்த்து இப்பத்தான் ஒரு மாசமா விட்டுருக்கேன். யாப பத்தாரா
இருங்க மாமா. பல தொழில் பார்த்தேன், என்னென்ன தொழில் பார்த்த?
அம்மா நம்மகிட்ட பல தொழில்
அதே என்னென்ன?
இப்படி.
கைத்தொழில் நல்லா பாப்பாப்ல.
ஆ
ஏய் அது உள்ள என்ன இருக்கு?
அம்மா இதா பைனான்ஸ் பாட்டு பணம்.
இது உள்ள பணம் இருக்கா? ஐயா என்ன சொல்றீங்க?
உங்க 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 வண்டிக்கு எவ்வளோம்மா ரேட்டு?
பணம் இல்லம்மா, பணம்.
என்னடா பணம்லாம் சேர் போட்டு உட்காந்துருக்கோம். அட ஏம்மா நீ போட்டுக்கிட்டு இந்த மேனேஜர் விழுந்தா எந்திரிக்க மாட்டேன்.
ஏய் ஏய் தொடக்கிறேங்க சார்.
அப்படி மேனேஜர். சரிம்மா
உங்களுக்கு பணம் இவ்வளவு பெட்டி நிறைய பணம் வச்சிருக்கீங்க.
சரிம்மா சரி. கண்ணாடி ஆனா டியூப் லைட் பவர் கம்மியா இருக்கு. இல்லம்மா நான் கார் வியாபாரியில என் சிந்தனை உள்ள அப்படித்தான்
டேய் சகல, டியூப் லைட் பவர் ஏத்தம்னா என்னடா பண்ணணும்?
பவர் ஏத்தணும்னா காலையில குளிக்காத. ஆ இருக்குமா? ஆ இருக்கு. அதான் மீனாட்சி வாங்கினி ராமுலு ஆர்டிஸ்ட் நடுக்குடியிருப்பு ஓட்டு வீடு.
ஆ, தாய் மீனாட்சி காப்பாத்துவா.
நல்லா இருக்காடா செல்லம்.
கட்டுனா இப்படி கட்டணும்டா, லூசு முண்டா பிள்ளை. என்னடா கொண்டாடி வச்சிருக்கியா? இப்படி இருக்கணும்டா. இவளை பார்த்துக்கிட்டு சோறு ஓம் சக்தி மாலை விட்டுருக்கியா? ஓம் சக்தி மகமாய் செத்தாடா. இவளை பார்த்தோம் வாயில வரல புளுத்த பேச்சா பேசுறா, ஓம் சக்தி மாலை விட்டுருக்கான்.
ஐயோ ஐயோ, ஓம் சக்தி பராசக்தி, நான் கெட்டவங்க.
ஐயோ இதான நானுமே ஐயப்பன் சாமி தான்.
ஏய், நான் ஏதாச்சும் இப்ப கவுச்சி பேசுனேனா?
நீ கவிச்சு பேசுற செய்யற மட்டும்தான்.
ஏய், என்ன செய்யறது?
என் என் பொழப்ப பார்க்கணும்.
இங்க இருங்க, நான் பாட்டுக்கு என் பொழப்ப பார்த்துட்டு இருக்கேன்.
எனக்கு பிரச்சனை பண்ணாதீங்க.
நீங்க பாட்டுக்கு வந்து வம்பிழுத்துட்டு இருக்க கூடாது சொல்லிட்டேன்.
என் பொழப்பு நட்டமா போயிடுச்சு.
ஏன்? ஏய், நிறுத்தாம போடு.
உங்க வண்டியை கொடுக்குறாந்தா சொல்லுங்க.
எங்க வண்டியா? எங்க வண்டியை கொடுக்கறதுக்கெல்லாம் வாய்ப்பு இல்லைங்க.
ஐயா ஐயா ஆ உங்க வண்டியை நம்ம பயில கேட்குறாங்க,
ஏ, வண்டியெல்லாம் தர முடியாதியா?
கொடுங்க. உங்களுக்கு தான் மார்க்கெட் இருக்கு.
இந்த வண்டி இந்த வண்டியை நான் ஒரு ஆள் மட்டும்தான் ஓட்டணும்.
ஆனா ஒரு ஆள் எப்படி ஓட்டுறேன்? டிரைவர் அஞ்சாறு ஆளா ஓட்டணும்.
அஞ்சாறு பேர் ஓட்டினா அந்த வண்டி என்ன மசிச்சுக்காங்க?
ஏ சாயலா கிளீனர் கிளீனர் யாரா?
கிளீனர் நீனா வேணா இல்லை, அது மட்டும்தான் செய்யலாம்.
ஏய், அஞ்சாறு பேர் ஓட்டினா அந்த வண்டி என்ன ஆகும்?
விதி.
அம்மா ஒரு வண்டி இருக்கு. வண்டினா ஒரு ஹெவி டிரைவர் ஒரு ஆள் இருப்பேன், இந்த பேச்சு ஒரு ஆள் இருப்பேன், லைட்டு ஒரு ஆள் இருப்பேன், இடையில சைடில் ஒருத்தன் இருப்பேன்.
ஆமா, கிளீனர் ஒரு ஆள் இருப்பேன்.
ஏய், அப்படியெல்லாம் கிடையாது.
அட சைடு
இந்த வண்டிக்கு ஒரே டிரைவர், ஒரே கிளினிக், எல்லாமே நான் தான்.
சரிம்மா இந்த வண்டி எத்தனை வைக்கணும் ஐயா?
ஏண்டா நடுவுல யார் இருப்பா?
நடுவில் வந்து சுப்பிரமணி மரமே லோகு இருப்பேன். இல்லை அவனுக்கு ஒரு பிரச்சனையா இருக்கடா.
இங்க இருங்க, தப்பா தவறா பேசாதீங்க.
அம்மா ஓகேன்னா நீங்கள் சொல்லுங்க. இங்க இருங்க இருங்க, என் பொழப்ப கருத்துட்டீங்க.
இங்க பாருங்க, என் வண்டியை விற்கிற மூட்ல நான் இல்லை. இங்க இருங்க, உங்க பொழப்ப நாங்க இருக்கிற என் வண்டியை விற்கிற ஐடியால நான் இல்ல.
யாரு?
நீங்க பாட்டுக்கு நான் நான் வியாபாரம் பார்த்தேன்.
ஏமா ஒரு ஃபைனான்ஸ் பார்ட்டினா நீங்க அப்படி பேசாதீங்க. இந்த பணத்தை நீ எடுத்துக்கம்மா. ஃபைனான்ஸ் வேணாம், உங்க மயிர் வேணாம், நீ எடுத்துக்க, நீ வச்சுக்க.
இந்த பணத்தை நான் வச்சுக்கிறவா?
என்னையே பெரிய திறந்து பார்க்காதீங்க. வெறும் பழைய சேலை ரெண்டு சேலை இருக்கு, அதை பார்த்து திறந்து பார்க்காது. பணம் பணம் இல்லடி இதுல. தேங்காய் மணி பொட்டணம், இட்லி, சாம்பார்.
ஏண்டா அப்ப அதுக்குள்ள பணம் இல்லையா?
எவ்வளவு பணம் இருக்குன்னு சொன்னா உன் மோர கட்டைக்கு சேர் வேற ஒரு கேடு.
ஏய் அது லூசு சிரிக்கு எல்லாம் காசா காசு இதா இருக்கு.
ஆமா, உன் மோர கட்டைக்கு சேர் வேற ஒரு கேடு.
என் பொழப்ப நீ பாக்குற, எனக்கு பிரச்சனை வாங்கிட்டு உனக்கு தான்.
ஆளை முகரை பாரு, பிராடுகார பையன், பிராடுகார பையன்.
நானா மரியாதை பேசுமா?
மரியாதையா பேச. நீ என்ன மரியாதை பேசுற?
சும்மா உனக்கு தான் பேச தெரியும் பேசாத.
உனக்கு என்ன பேச தெரியும்? என்ன பண்ணுவ?
ஏ இந்த மிரட்டல் இந்த உருட்டல்
ஏய்,
டேய் சுண்ணாம்ப தின்னிடே சாயலா கவடா. ஒரு பொம்பளை நெஞ்ச புடிச்சு தள்ளுது, நீ ஆம்பளை தானா?
என்ன செய்ய சொல்ற?
நீ நெஞ்ச புடிச்சு தள்ளுறா.
உன் பேச்சு மேல மட்டும் கேட்கவே மாட்டேன்டா. தள்ளுறா தள்ளுறான்னு சொல்லுவேன், கடைசியில் சங்கத்தில் உண்டு என்னை மாட்டி விட்டுட்டு தெருவில் நான் செருப்படி வாங்க, நீ வேடிக்கை வாக்க. சரி கோயிலா, சரி பேரை சொல்லி பேச, ஆம்பளை எப்பவும் பேர் சொல்லாத.
இங்க இரு கார்த்தி. என்ன சொல்லு, பேர சொல்லி என்ன பேசாத, பொம்பளை ரொம்ப பேச.
சரி நீ வந்து கார்த்தின்னு சொல்றவர நான் பொறுமையா இருக்கேன்னா ஏன்?
ஏன்?
எல்லாம் இந்த ஏடிஎம் மிஷினுக்கு தான்.
ஏய், உன் முகரே பாரு.
மனுஷன் சம்பாரிச்சு என்னடா இருக்கு? ஒரு மசுரும் இல்லை. நாலு வருஷம் சாமி சரணமா? எப்படா சாமி சரணம்? என்னடா செங்கலெல்லாம் தெரிஞ்சுறாங்க சாமி சரணம். இதுல இந்த ஐயப்பன் கோயில் மாலை விட்டுக்கால், இந்த ஐயப்பன் கோயில் மாலை விட்டுக்கால் இப்போ நம்ம ஆள் லேசாக அந்த பக்கத்தில் யாரையும் லவ் பண்ணான்னு வச்சுக்க, பாட்டு பாடுவாங்க பாரு.
சாமி சரணம். ஓம் சக்தி பராசக்தி.
எப்படி சால?
பக்கத்துல பொம்பளையும் பார்த்துக்குருவாங்க, பஜனையில ஐயப்பன் போட்டான் பார்த்துக்குருவாங்க. ஐயப்பா உங்களை மறக்க முடியல, அரண்மனை எங்களால் இருக்க முடியல, ஐயப்பா உங்களை. ஐயப்பா நினைக்கிறானா அந்த பொம்பளைய சொல்றானான்னு ஒண்ணுமே தெரியாது.
எப்படா அவளை கரெக்டா சொல்ற?
பழக்க தோசை பழக்க தோசை.
நம்ம அந்த வேலை பார்த்துருக்கோம்ல.
ஓ முகரை பார்க்கத்தான் முடியல.
இருங்க, உங்க வேலையை நீங்க பாருங்க, அந்த பிரச்சனை இங்க இங்க பொம்பளை
இங்க உங்க வேலை நீங்க பாருங்க. என்ன இப்படி இருக்கிற? ஓ ஓடி கத்திட்டே இருக்க.
சண்டாளி ஒரு பேச்சுக்கு தாண்டா வந்தேன்.
ஏய் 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 குண்டு பையனே, சாமி உன் கண்ணை வச்சு சாக போற பாத்துட்டாரு.
ஏ சாமியை சாமி எது வேணாம்.
சாமியா சாமி கொடுத்தாங்க உன் முகரைய.
ஐயா சாமியை சாமி கட்டி பிடிக்கலாமா? என்ன எங்கிட்டு தான் தலையாட்டு, எங்கிட்டு ஆட்டியா எங்கிட்டு ஆட்டியா? ஆ கட்டி பிடிக்கலாம் பாரு. இந்த கட்டி பிடிச்ச உனக்கு தான் இரநூறு அன்பளிப்பு. இன்னும் ரெண்டு டைம் பிடிக்கலாம், அண்ணன் இன்னும் இரநூறு கொடு.
ஏய் ஏய் ஏத்துக்கிற வை. அன்பு அத்தான்,
ஆ அப்புறம் என்ன அதோட அத்தை
அவன் செத்தான்டா.
செத்தாண்டா சிவராம.
அன்பு அன்பு அத்தான். நீ பக்கத்துல வராத குண்டு பண்ணி தள்ளிப்போ.
இல்லை எங்கிட்ட
நீலாவா நிலாவாப்பா?
இல்லை நீலாக்க வர்றான்.
ஏய் நீலா கம்ப்யூட்டர்ஸ் சுப்பையா.
அப்புறம் கம்ப்யூட்டர் வித்துருவேன். பேரு என்னது?
அன்பு அத்தான்
நீலா கம்ப்யூட்டர்
பேர் பேரு சுப்பையா.
நீலா சுப்பையா.
சூப்பரியா.
என்னை பாராட்டி இருநூறு செல்வங்கள் அன்பளிப்பளித்துள்ளார். அன்பளிப்பளித்த அன்பு உள்ளங்களுக்கு என்ன சார்பாகவும் நாங்கள் சார்ந்த கலை குழுவின் சார்பாக மனமார்ந்த நன்றி.
கோயிலாக்க அன்பளிப்பு கொடுத்த எனது சகலை சுப்பையா அவர்களுக்கு.
சுப்பையா.
ஏ உனக்கு கொடுத்துருக்காங்கன்னா அப்புறம் எனக்கு சகலை தானே.
எத்தனை சகலதாயா உனக்கு?
நம்ம சகலை என்ன இருக்கணுமா? ஒரு பொருளை பார்த்து இன்னொரு பொருள் வாங்கி ஏமாறுறவன் தான் சகலை.
ஏ எப்பட்றா?
ஏய் எந்த பொருளை வாங்கி எந்த பொருளை வச்சு ஏமாறு?
அதுதான் சோத்தை திங்கிறேன்டா.
அப்புறம் நாங்களே
சொல்ல முடியாது, தின்னா தின்னுருப்பேன்.
சூப்பர்ரா.
அது இந்த குளிர் நேரம் சூப்பரா இருக்கு, சவு மிட்டாய் மாதிரி.
யாரு நான் சாமி மாலை விட்டுருக்கிறேன்.
சி
நீ வந்து உன் கண் உன் கண்ணை வெட்டுக்குன்னு வந்து சாமி பிடிக்கிற பாத்துக்க.
இதானே நானும் சாமி தான். ஏ என்னட்ட பிரச்சனை பண்ணாதம்மா. உன்
ஏங்க
ஏ நீ எதை
பொழப்ப
நீங்க பிரச்சனை பண்ணாதீங்க.
சொல்ற?
உன் பொழப்ப நீ பாரு.
உங்க உழப்ப நீங்க பாருங்க. என்கிட்ட வம்புழுக்காதீங்க அம்மா சொல்லிட்டேன்.
ஏறுங்க, என் பொழப்ப கட்டி நான் நின்று போய் இப்ப என்ன செய்ய போறோம்னே தெரியாம நிக்கிறேன்.
யாரு உன் முகர மசுரை வச்சுக்கிட்டு என்கிட்ட வந்து வம்பு இழுத்துக்கிட்டு இருக்காத.
நல்லா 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 பேசு, நல்லா பேசு, நல்லா பேசு. முகர புத்திய பாருங்க.
என்னடா சால?
கேட்டு போறாடா பொம்பளை கேட்டு.
டேய் உனக்கு கோவமே வரதாடா?
ஏ அதான் ஆம்பளை பேசுனா தான் நோத்தனமான்னு கேட்பேன். நீ போடான்னு தூமியை குடிக்க போட கேட்கு.
உனக்கெல்லாம் நிச்சயமா என்னாச்சும் இருக்கா?
அதெல்லாம் இருந்தா என்ன மயிருக்கு நான் உன்னோட வரேன்.
உனக்கெல்லாம் மண்டை இருக்கா? மண்டையில மூளை இருக்கா? மூளையில அறிவு இருக்கா? வெக்க இருக்கா? மானம் இருக்கா? சூடு இருக்கா? சொரணை இருக்கா?
சொல்லு இருக்கா இருக்கா, அது இருக்கா, இதெல்லாம் இதெல்லாம் வாத்தியார் சொல்லி கொடுத்தாரா?
வேலை இருக்கா?
சூடு இருக்கா, துள்ளு இருக்கா, அச்சு இருக்கா, இது இருக்கா, அது மேலே இருக்கு இருக்கா, பள்ளிக்கூடத்தில் மரப்பாடம் சொல்லுவேன். இருக்கா, சொல்லு இருக்கா, அண்ணாயி பொண்ணாயி மாமாயி புணமாயி மண்ணாயி மலையாயி ரவியாயி மண்ணாயி புண்ணாயி அப்பாயி நோத்தா நொப்பாயி ஒரு நோத்தா அதுல போமா.
ஆமா, உங்க அம்மாயி
நோத்தா ஆத்தக்கெல்லாம் இருக்கா, ரொம்ப மரியாதை பேசிக்கிட்டு இருக்கேன்.
இங்க யாரு? இன்ன இன்ன வரைக்கும் நீ மரியாதையா பேசுன.
ஏ யாரு
எம்பெருமானே ஈஸ்வரா பரந்தாமா பரம்பொருளே,
பாரு, செய்யறதெல்லாம் செஞ்சு விட்டு அம்புட்டு வச்சிருந்தால புலாம் சொல்றா எம்பெருமானே ஈஸ்வரா. அம்புட்டுமே சிவன் தான், அம்புட்டு சிவன் தான். லிங்கம் பெருசா இருக்கும்ல. எம்பெருமானே ஈஸ்வரா பரம்பரையிலே நான் சொல்றேன்.
எம்பெருமானே ஈஸ்வரா பரந்தாமா பரம்பொருளே, ஆத்தா மாரியாத்தா மொச்சக்கொட்டை பெருமாளே,
ஆ அந்த பெருமாள் வந்துட்டானா? அதுக்கடுத்து கருப்பையா சொல்லு. பெருமாளே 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 கருப்பையா தாயே முன்மாலே பெருமாளே காளி அத்தா மாரி அத்தா அமுதா அஞ்சம்மா ருக்குமணி காளியம்மா ஊர்வசி இதெல்லாம் நான் வச்சிருந்த பொம்பளை.
எம்பெருமானே ஈஸ்வரா பரந்தாமா பரம்பொருளே, ஆத்தா மாரியாத்தா மொச்சக்கொட்டை பெருமாளே, இருவே. ஏய், ஓ முகர யார் யார் என்ன எப்படி எல்லாம் வம்புழுக்கிறாங்களோ, சும்மா நின்றுட்டு இருக்கிற பிள்ளைய இப்படி வம்புழுக்கிறா.
நீ மட்டும் நீ வச்சிருந்தால சொல்ற சும்மா சும்மா நிற்கிற பிள்ளைய நாங்கள் வம்புழுக்கணும்.
ஆமா,
நீ தான் ஒரு ஆம்பளை ஏறி அடிக்கிற.
உனி ஏறி அடிச்சாலும் அப்படி புழு புழுன்னு இருக்கு போயா.
நீ தானே சொன்ன போ போடா நொக்கால ஒளி மகன் சொன்ன. நீ தான் என்ன சொன்ன?
நான் எப்பயா சொன்னேன்?
நானா கெட்ட வார்த்தை அண்ணே, நான் பேசினேன் கெட்ட வார்த்தை.
நான் யாராச்சும் கெட்ட வார்த்தை பேசுறேனா?
ஏ இந்த ஆத்தாண்டா எல்லா பக்கமுமே தலையாட்டுற. அடுத்த எலெக்ஷன்ல நம்ம தான் ஜெயிக்கிறோம். ஐயோ அதை பற்றி பேசினா போட்டு ஆள் வச்சு அடிச்சாலும் அடிப்பாங்க. என்ன பத்தி நம்ம உள்ள வேலை பார்க்கவே பொண்டாட்டிட்டு அடி வாங்கவே நேரம் இல்லை. எதையுமே பேசுவேன்.
இங்க இருங்க, நான் தப்பா தவறா பேச மாட்டேன். தப்பா தவறா பேசுறது எனக்கு பிடிக்கவே பிடிக்காது.
ஆ சரிம்மா,
நான் ரொம்ப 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 நல்ல பிள்ளை.
நானும் ரொம்ப நல்ல பையன்.
நெளியாது, அசிங்கமா இருக்குது.
உங்களுக்கு சர்வீஸ் ஆயிடுச்சு இல்லைம்மா?
ஏய், என்னது?
நமக்கு சர்வீஸ் கம்மியானா நெளிஞ்சு தான் போகணும்.
சால நல்லா வாட்டர் சர்வீஸ் விட்டு கழுவ வேண்டியதுடா.
இரு, தேலாடா கொட்டி பிடிச்ச. ஒண்ணுமே செய்யாடு, ஒண்ணுமே செய்யாடா. என்னடா செய்வன மிச்ச மாதிரியே கத்துற? ஏய் ஒண்ணுமே செய்யாடு.
என்னமாச்சு என்னம்மா?
மூச்சா அங்கிட்டு போ. அவன் பெட்டி இருள இருந்த மாதிரி உட்காந்துருக்காரு. ஏ அழு அழு, இன்னும் கொஞ்ச நேரம் வந்தார்.
ஏய் ஏய், என்ன கோணேஷ் இங்க இரு.
கோண வச்சு தானே பன்னெண்டு பத்துக்கு தாரேன்.
அந்த வச்சிருக்க மாதிரியே நடிக்கிற பாத்தியா? ஆனா அங்க இருக்க நீ.
உனக்கு என்ன, உனக்கு நீக்கிறக்கார வந்தாலும் சரியில்லைன்னு தான் சொல்லுவேன். நம்மளாம் மொளாப்பழ கம்பெனி.
மிளகா பழத்தை அசிங்கப்படுத்தாத,
கருவேப்பிலை தோலாப்ப.
அதையும் அசிங்கப்படுத்தாத.
அப்ப என்ன உன் கணக்குக்கு என்ன சொல்லுவாங்க?
உனக்கு இருக்கா இல்லைன்னு எனக்கு தெரியலையா?
இல்லை உனக்கே இல்லை, அப்புறம் எனக்கு என்ன மதுரை இருக்கு? நம்ம ரெண்டு பேரும் கரெக்டாக இருக்கும். உனக்கு இல்லை எனக்கு இல்லை, ஓகே. டூம் டிக்கி நாட் அளவு. நமக்கு ரெண்டுமே ஓகே. டூம் டிக்கி
என்ன மட்டையோட
நமக்கு எல்லாமே ஓகே. கடல் மட்டும்தான் உள்ள வாங்கியிருக்கு. ஆமை
ஐயோ வாயை பாரு எப்படி
பாரு பாரு,
ஏடா எப்படி சிரிக்கிறாங்க
இருக்குது.
இப்படி பேசினா தான் சிரிக்கிறாங்க, அதை போட்டு நம்மளை திட்டுறாங்க. சரிம்மா உங்க வேலை பாருங்க.
ஏய் யார் வாயில வந்ததெல்லாம் வார்த்தைன்னு பேசக்கூடாது. ஆமா எனக்கு பிடிக்காது.
சரிடா
ரொம்ப ரொம்ப தன்னடக்கமா பேசணும், மரியாதையா பேசணும். இப்படியெல்லாம் பேசக்கூடாது சரியா?
சரிக்கா.
இவ்வளவு நேரம் சிரிச்சது
சகலா? கடல் உள்வாங்கி எத்தனை நாள் ஆச்சு எனக்கு தெரியலையாடா.
அதெல்லாம் அப்ப பார்த்த கை வேலைவே.
இங்க யாரு இங்க யாரு? நான் வந்து இன்ன வரைக்கும் காமெடியா பேசிட்டு இருந்தேன், இனிமேல் சீரியஸ் ஆயிட்டேன். ஆமா சொல்லிட்டேன்.
ஆமா சீரியஸா இருக்கீங்க. இல்லம்மா தொழில சீரியஸா இருக்கீங்க.
ஆ இனிமேல் தொழில் ஆர்வம் காட்டணும். அங்கேருந்து வளரணும்.
இப்ப அடிச்சா இல்லை அது மாதிரி மறுபடியும் அடி.
ஏன் ஓர மசாலா பாரு எப்படி இருக்குது.
இந்த குளிர் நேரம் நல்லா இருக்கு. மறுபடியும் மறுபடியும் வா கோயில் வா கோயிலா நீ வந்து கட்டி பிடி. கத்தாடி தேள் கொட்டின மாதிரி லூத்து முண்டை. என்னவோ ஏதோ நினைக்க போற நாடாம தேள் கொட்டிருச்சான்னு நினைக்க போறாங்க.
ஏ ராசி, ஏ ராசி.
ராசி பூச்சின்னு.
ஏய் அபச்சாரம் பேசக்கூடாது, எனக்கு பிடிக்காது.
ஐயோ நீ அபச்சாரம் பேசுற, நம்ம விபச்சாரம் வேணா நடத்துவோம். கை பட்டது அடியே ஆத்தி பாத்தியா பாத்தியா எங்க போய் பிடிக்கிறாங்க.
ஏற்கனவே
உங்க இந்த இடத்துல என்னமா பண்ணிருக்கீங்க?
இந்த இடத்துல உங்க நாலு பேர் என்ன வச்சிருக்காங்க.
ஏ சகலா,
நாடகம் கொடுத்தா செத்தா வரணும்னு சொல்றது. ஏ மாப்பிள்ளை போடா சாகல. திடீர்னு என் மேல மாத்தி விடுறாங்க. நீங்க மூணு பேருமே எனக்கு சகலை. இந்த பிள்ளை நீங்க தானே கூட்டி வந்தியா? அப்ப நீங்க சகலை.
சகலையா அவங்க?
ஆமா
அண்ணா காமராஜ் அண்ணா நல்லா இருக்கீங்களா?
அது உங்க அண்ணனா?
ஆமாங்க.
அப்படியா மச்சான்? உன் தங்கச்சிக்கு சூப்பர். இல்லை எனக்கு தங்கச்சி இல்லை, செத்து போட்டு தங்கச்சி தான். என்ன மயிலுக்கு எனக்கு தங்கச்சி இருக்கான்னு.
அட பாவியலா.
என்னடா எந்த டான்ஸை கட்டி பிடிச்சாலும் அண்ணன் தாண்டா கூப்பிடுறாங்க, எரிச்சல் ஆகுது.
கார்த்தி அண்ணே.
ஏ அண்ணனும் நம்ம அண்ணன் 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 இல்லை அப்பா அண்ணா சொல்ல அது கரைச்சல்.
அண்ணே உங்களுக்கு பிடிக்காதா? கார்த்தி அப்பா.
அப்பா
ஏய் சித்தப்பா ஓகேவா?
இதான் வேறு வேறு பேசு, நல்லா பேசு.
தாத்தா.
தாத்தாலாம் கரைச்சல கிழட்டு முட்டை போய் ஜோலி பார்த்துருவாங்க.
சரி இப்ப அண்ணன் தான் உங்களுக்கு பிடிக்க மாட்டேங்குது, வேற என்ன கூப்பிடுறது நீங்களே சொல்லுங்க.
ஆமாடா உனக்கு எப்படி தோணுதோ. கிங்குனி மங்குனியா நீ எங்கேடா இருந்து ஒரு ஒரு வசனமாக பேசுகிற, ஒன்றுமே புரியலை எனக்கு. இந்த இடத்துல என்ன பண்ணுற? உள்ள ஏழாயிரம் எட்டாயிரம் உள்ள கிடக்கு.
நான் ஆட்டக்கார பொண்ணுங்க.
உங்கள் ஆட்டோ நீங்கள் ஆட்டோக்கார பொண்ணு.
ஆமாங்க.
நானும் என்ன
நான் அதானே என்ன எதானே இங்கே வருதா அதானே நான் என்ன செய்யறது தெரியாம கை இங்க வருதா?
நான் என்ன செய்யணும்னு எனக்கே தெரியும். நான் ஒரு வியாபாரி.
என்ன வியாபாரி?
இது பூண்டுக்கு பூட்டுக்கு பூட்டுக்கு சாவி ஓடுறது.
எது வசனம் மறந்துட்டியா? ஏய் பூண்டுக்கு எங்கேயா சாவி போட்டா?
பூட்டு பூட்டுக்கு சாவி ஓடுறது.
பூட்டுக்கா? எந்த பூட்டுக்கு?
உங்க பூட்டுக்கு சாவி வேணும்னா சொல்லுங்க.
சரி,
நம்மகிட்ட அஞ்சு சாவி இருக்கு.
எத்தனை சாவி?
அஞ்சு அஞ்சு
அஞ்சு சாவியுமே அந்த ஒரு பூட்டுக்கு நுழையாதுங்க. அந்த பூட்டுக்குள்ள சாவி தான் அதுக்குள்ள நுழையும்.
ஐயா ஐயா நம்மகிட்ட எல்லாமே பவர் சாமி. அம்புட்டும் கண்ணு முழிக்கல சாவி.
நீ ஆயிரம் பவர் வச்சாலும் அந்த பூட்டுக்குள்ள சாவி தான் அது நுழையும்.
அதெல்லாம் அப்ப இப்பெல்லாம் கம்பெனியே மாட்டாங்க.
எப்ப?
அடி படுத்தா உறக்க வல்ல பாய் விரிச்சாலும் உயக்கம் உள்ள. படுத்தா உறக்க வல்ல பாய் விரிச்சா உறக்கம் உள்ள.
அடி படுத்தா வல்லே, அடி படுத்தா உறக்க வல்லே, அட பைவிரிச்சா துக்கம் வல்லே.
மக்கர மக்கர ஓரத்தில கண்ணத்தா கண்டுக்காம போறியடி புண்ணத்தா. மக்கர மக்கர ஓரத்தில கண்ணத்தா கண்டுக்காம போறியடி புண்ணத்தா. கொஞ்சம் தலைஞ்சு கொஞ்சம் தலைஞ்சு ஐ ஐ சொத்தலைஞ்சு போயிருந்தா சொல்லத்தா. இங்க கம்மக்கர
கம்மாக்கர ஓரத்துல கண்ணாத்தா, நான் கண்டுக்காம போறீங்களே சின்னாத்தா. ஏய் ஆஹா ஆஹா ஆஹா,
இவளுக்கு குண்டியே இல்லை, தேங்காய் கொட்டாச்சி மாதிரி தான் இருக்கு. இவளுக்கு தாண்டா மார்க்கெட்டு கூட இருக்கு. எங்கே நாடா பார்த்தீங்கன்னா கோயிலா போடுங்க. கோயிலா போடணும் எங்கேடா கொண்டு நம்ம போடுறது?
ஏய், கோயிலாவை எங்க போடுற?
எங்கே வேணாலும் போடுவோம். உங்க தேதி மட்டும் சொல்லுங்க. ஆ புரிஞ்சு அது செஞ்சு அது செஞ்சா பண்ணு. அடுத்தா ஒரு அக்கா வரல பாய்
படுத்த உறக்க வல்லே.
சிக்க வச்சிக்க வாய்ப்பு நீ கருப்பு துணி இருக்கிற கருப்பு.